நாட்டின் பல பகுதிகளிலும் இன்றும் மழையுடன் கூடிய பெய்யும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, மத்திய, வடமேல் மாகாணங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே நாட்டின் முப்பத்தி ஒரு பிரதான நீர்த்தேக்கங்கள் தற்போது வான் பாய்கின்றன. அனுராதபுரம், அம்பாறை, பதுளை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் பிரதான நீர்த்தேக்கங்கள் இவ்வாறு வான் பாய்வதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் நீர்த்தேக்கங்களின் மொத்த நீர் கொள்வனவு எண்பது தசம் இரண்டு வீதம் வரை அதிகரித்துள்ளது. இதனிடையே பலத்த மழை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, குருநாகல், மாத்தளை மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
இதனிடையே கடந்த சில நாட்களாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்த கடும் மழையினாலும் நீரேந்து பகுதிகளிலிருந்து வெளியேறி வரும் நீரினாலும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். நீரேந்தும் பகுதிகளில் இருந்து வெளியேறும் நீரினால் கிரான் பிரதேச இலக பிரிவுக்குட்பட்ட கிரான் குடும்பிமலை பிரதான வீதியில் உள்ள பாலத்தின் ஊடாக வெள்ளம் நிறைந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.